இன்புற்று வாழ்க. வெள்ளத் தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத் தனையது உயர்வு என்பார் திருவள்ளுவப் பெருந்தகை. இவ்வளவுதான் வளர முடியும் என்ற எல்லை தாமரைக்குக் கிடையாது. தண்ணீரின் உயரம் எதுவோ அதுவே தாமரையின் உயரம். அதுபோல் வாழ்வில் இவ்வளவுதான் உயர முடியும் என்ற எல்லை மனிதனுக்கும் கிடையாது. குறிக்கோளும் லட்சியமும் கொண்ட நம் எண்ணம் எவ்வளவு உயர்வாய் செல்கிறதோ அந்த அளவுக்கு நாமும் உயரலாம் என்பது இதன் பொருள். உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்பார். எப்போதும் உயர்ந்த குறிக்கோளையும் லட்சியத்தையும் கொண்ட எண்ணங்களை வளர்த்துக்கொள். உடனடியாக அந்த எண்ணம் நிறைவேறாவிட்டாலும் என்றேனும் ஒரு நாள் உறுதியாய் அதை அடைந்தே தீர்வாய் என்பது இதன் பொருளாகும். தெருவோர குப்பைத்தொட்டியில் படுத்திருக்கும் ஒரு பெண் நாய் இனப்பெருக்கம் செய்ய வேண்டும் என்ற பாலியல் உணர்வை பெற்றவுடன் அதன் உடலில் சில வேதி மாற்றங்கள் நிகழுமாம். சில சுரப்பிகள் சுரக்கும். இதன் விளைவாக அந்த நாயை சுற்றிலும் ஏறத்தாழ ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கும் ஆநாய்கள் எதுவும் உறங்க முடியாதாம். பங்களா நாய்கள் கூட படாத பாடுபடுமாம். கட்டை அவிழ்த்து கதவை திறந்து விட்டால் அத்தனை நாய்களும் குப்பை தொட்டியை சுற்றி கூடி விடுமாம். நாம் இழிவாக எண்ணும் ஐந்தறிவு உள்ள ஒரு நாயின் எண்ணத்திற்கே இத்தனை ஈர்ப்பு உண்டு என்றால் ஆறறிவு உள்ள உயர்ந்த இனமாகிய நம் எண்ணத்தை எத்தனை ஈர்ப்பு சக்தி இருக்கும்? சிலர் நினைப்பது சீக்கிரம் நடந்து விடுகிறது. சிலரது எண்ணங்கள் பலன் தர நீண்ட நாள் ஆகிறது. சிலரது எண்ணங்கள் நிறைவேறாமலேயே போய்விடுகிறது. இத்தகைய நிலைகளுக்கு காரணம் என்ன? இந்த காரணம் மிக எளிமையானது. அறிவிலே தெளிவு, அழுக்கற்ற தூய்மை, மலர்ச்சியும் பண்பும் நிறைந்த பக்குவம் என்னும் மூன்று தன்மைகளும் வாய்க்கப்பெற்ற மனதில் பிறக்கும் எண்ணங்கள் சக்தி மிக்கவை. இதற்கு மாறாக குழப்பம், கோபம் உள்ளிட்ட மனக்குற்றங்கள், மன இறுக்கம், பக்குவமற்ற நிலையில் உள்ள மனதில் பிறக்கும் எண்ணங்கள் பலவீனமானவை, விரைந்து பயணிக்கும் தன்மையற்றவை. எனவே சில விளைவுகள் தாமதமாகின்றன. சிலருக்கு விளைவுகள் ஏற்படுவதே இல்லை. அதனால்தான் இந்த உலகத்தை பொறுத்தவரை அறத்தின் ஆற்றலை முழுமையாக பெற வேண்டும் எனில் மன தூய்மை அடைந்தே ஆக வேண்டும் என்பார். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா என்றது அறம். பொறாமை, தேவை மீறிய ஆசை, கோபம், கடுஞ்சொல் போன்றவை மனக்குற்றங்கள் என்பது இதன் பொருள். மனதின் குற்றங்களை நீக்கி தகுதியை உயர்த்துவோம். எண்ணங்களை உருவாக்குவோம். எண்ணியதை அடைவோம். திருச்சிற்றம்பலம்.